Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டூ டேஸ் vlog தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது பௌர்ணமி இரவில் தீபம் காட்டினது தாங்க எடுத்திருக்கிறேன். எப்போவுமே பௌர்ணமி அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மென்சஸ் டைமாகவே இருக்கும். அதனால் அந்த தீப ஒளியை முதல் முதல் சேனல் ஆரம்பித்தப்போ நான் காட்டியிருப்பேன், அதுக்கப்புறம் காட்ட முடியல. இதுதான் ரெண்டாவது டைமுங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம்ங்க. அது வந்து காலையில் ஆரம்பித்து நைட்டு சமாதானத்தில் முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி இந்த மாதிரியே ஒரு சின்ன சின்ன சண்டைகள் சங்கடங்கள் எது வந்தாலும் இதே மாதிரியே என்றைக்குமே சமாதானத்தில் தான் முடியணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டிய வேண்டுதல் தாங்க எனக்கு இன்றைக்கி இருந்துச்சு. ஒரு ஹாப்பினஸோடு தான் இன்றைக்கி பௌர்ணமி நிலவுக்குமே தீபத்தை காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. காலையில் எப்பவும் போலயே நம்மளோட தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு கோலத்துக்கு நடுவுலையும் தீபமெல்லாம் வச்சு விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயும் எல்லாம் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு மன நிறைவான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. கோலம் பார்த்திங்கன்னா கோலப்பொடி வேறு முடிஞ்சிருச்சுங்க. நானும் வாங்கலாம் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மஞ்சள் கலர் கோலத்தில் போட்டிருந்ததுனால அதுவுமே கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்னோடய அஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட மந்திரங்கள் எல்லாமே அப்படியே ஒரு கண்ணை மூடி கொஞ்ச நேரம் எதை பற்றியுமே யோசிக்கிறது இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணினேன் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த டைமும் மிஸ் பண்ணிகிட்டே இருந்ததுனால பார்த்திங்கன்னா அந்த மனம் பார்த்திங்கன்னா அப்படியே அலைப்பாய்ந்துட்டே தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்லைங்க. ரெண்டு மூணு நாளாக இப்போ கொஞ்சம் நேரமே எந்திரிக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் மேடம் எந்திரிச்சிருந்தாங்க. அவங்களுமே கோயிலுக்கு போகலாமா, அந்த பாட்டு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மகாளி அம்மனையும் நாங்கள் ரெண்டு பேருமே தரிசிச்சாச்சுங்க. எப்பவும் போலயே நம்மளோட கண்ணாடியில் செல்ஃபியும் எடுத்தாச்சுங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமையல் செய்கிறதுனால தாங்க ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது. எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செய்யணும். ஒரே மாதிரி இந்த குழம்பு, ரசம், பொரியல் இந்த மாதிரி செய்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா குழம்பு ரசம் மெயினாக இருக்கணும். பொரியல் கூட எங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த குழம்பு ரசம் தான் மெயினாக வேணும்னு சொல்லுவாங்க. அது செஞ்சோம் அப்படின்னாவே என் பையனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, எங்களுக்குமே வாய்க்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால என்ன செய்கிறதுன்னு யோசித்து யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே டைம் லேட் ஆயிடுச்சுங்க. அதுவும் இல்லாமல் இந்த வாரமே பசங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால ஒரு பத்து மணிக்கு மேலே ஆயிடுதுங்க சமையல் செய்கிறதுக்கே. நேரமே எந்திரிக்கிற சமையல் செய்ய முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சண்டை தாங்க. இது பாருங்கள், மஞ்சளை பூரா எடுத்து மேடம் கொட்டி வச்சிட்டாங்க. அதை இன்றைக்கி எடுத்த வீடியோ இது, திங்கட்கிழமை எடுத்த வீடியோ.
அதுலேயே இன்றைக்கி வாசல் தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சாணத்து கூட மஞ்சள் கோபி கலந்து தெளிப்பாங்கள்ல, அந்த அளவுக்கு ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே ஒரு பாக்கெட்டில் கொஞ்சோண்டு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு மேடம் எல்லாமே கொட்டி விட்டுருந்தாங்க. அதுவுமே எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக தான் இருந்தது. இன்றைக்கி மஞ்சள் தெளிக்கலாமா, மஞ்சள் கலந்து தெளிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் யோசனையாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சாணத்தில் பிள்ளையார் பிடிக்க முடியல அப்படின்னா மஞ்சளில் கூட பிடிச்சி வைங்க அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோவில் எல்லாம் பார்த்துருந்தேங்க. அதனால் அப்படி செய்யலாமான்னு தோணுச்சு. சரி, மென்சஸ் டைம் அப்படிங்கிறதுனால நம்மளோட விஜயக்கா சொல்லியிருந்தாங்க, அந்த டைமில் கூட நான் ஒரு அஞ்சு விளக்கு தனியாக எடுத்து வச்சு ஏற்றலாம், இந்த தடவை ஏற்றலாம்ன்ட்டு இருக்கேன். எங்கள் பாரம்பரிய வழக்கமில்லை, இருந்தாலும் ஏற்றலாம்ன்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க விஜயக்கா. நான் ஃபாலோ பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன உடனேயே எனக்குமே அந்த ஆசை இருந்தது, நாம் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு அந்த தீப ஒளியை. அதனால் நானுமே ஒரு அஞ்சு விளக்கு எடுத்து வச்சுருந்தேங்க. அதை தான் இன்றைக்கி வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு மஞ்சள் கலந்த தண்ணி தான் நம்ம மேடம் பண்ண அலப்பறையில் மஞ்சள் கோபி போட்ட மாதிரியே அவ்வளோ அழகாக இருந்தது. காலையில் விடிய விடிய பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. மேடம் செஞ்ச சுட்டி தனத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு அழகு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிச்சிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் தீபமும் ஏற்றி வச்சுருந்தேன். அந்த அஞ்சு தீபம் பார்க்கும்போது எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இன்றைக்கி வந்து சாமி படத்துக்கிட்ட எல்லாம் தீபம் ஏற்ற முடியல அப்படி இதை ஏற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்தாலுமே இந்த தீப ஒளியை இன்றைக்கி வித்தியாசமாக பார்க்கும்போது இதுவுமே கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாமே கூட இந்த மாதிரி ஏற்றுறதுக்கு உண்டான ஒரு ஏற்றுக்க மாட்டாங்க தான். இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம அந்த தீபாவளியை பார்க்குறதும் சரி, எப்பவும் போலயே நம்மளால் நாளை ஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, அது ஒரு அழகான விஷயம்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா காலையில் ரொம்ப லேட்டாக தான் குளிச்சிருப்பேன். இது பார்த்திங்கன்னா எப்பவும் போலயே நம்மளால் நாளை ஸ்டார்ட் பண்ண மாதிரியும் இருந்தது, கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. நாம் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தோம் அப்படின்னா எப்பவும் போலயே தான் நம்மளோட ரொட்டீன் இருக்கும் இல்லைங்களா? எப்பவும் போலயே நம்ம ரெடி ஆகணும். அதே வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் அந்த நாளில் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் எப்போவுமே எல்லா வேலைகளையுமே செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த வேலையும் செய்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, தீபம் ஏற்றுறதுல அப்படிங்கிறது தாங்க என்னோடய மைண்டில் இன்றைக்கி இருந்தது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அந்த மாதிரி தாங்க அந்த சமையல் செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரே தலைவலி தாங்க. எங்கள் வீட்டில் அந்த மளிகை ஜாமானமெல்லாம் நாங்கள் இன்னுமே வாங்கிக்கிறதில்ல. எப்பாச்சும் ஒரு டைம் பொங்கலுக்கு தீபாவளிக்கு இட்லி சுடுவோன்னு அந்த காமெடியில் சொல்கிற மாதிரி எப்போவாச்சும் ஒரு டைம் தாங்க இப்போதைக்கு வாங்கிக்கிறது. டெய்லியுமே கடைக்கு போய் ஒவ்வொரு நாளும் வாங்கி என்ன சமைக்கிறதுன்னு யோசித்து அதுக்கப்புறம் வாங்கி சமையல் செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. இதுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நேற்றும் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே திரும்ப வந்துட்டீங்க அப்படின்னு தாங்க எனக்கு தோணுச்சு. நம்மளோட ராதா சிஸ்டர், புஷ்பவதி சிஸ்டர், அதுக்கப்புறம் தேன்மொழி உடன்பிறப்பே, அப்புறம் நம்மளோட விஜயக்கா எப்போவுமே கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இதே மாதிரியே எனக்கு எப்போவும் உங்களோட சப்போர்ட் வேணும். நானுமே உங்களை ரொம்பவுமே மிஸ் பண்ணேன். உங்கள் எல்லாத்தையுமே நீங்களுமே என்னை மிஸ் பண்ணியிருப்பீங்க. மிஸ் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த ஒரு அன்பு கலந்த ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் பச்சைப்பயிறு, முட்டைக்கோஸ் பொரியல், ரசம் தாங்க செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். மேடம் பார்த்திங்கன்னா தூரியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால சளியெல்லாம் ரெடியானதுக்கப்புறம் அங்கன்வாடியில் விட்டுடலாம்னு சொல்லி வீட்டில் தாங்க இருக்கிறாங்க. மேடம் செட்டப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் நிஜமாலுமே சுற்றியும் நிறைய வாய்ஸ் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.